இப்போ நாம என்ன பார்த்தோம்? டென் வந்து ஈவன் நம்பர் எது, ஆட் நம்பர் எதுன்னு பார்க்குறோம் இல்லையா? டென் வந்து என்ன நம்பர்னு பார்த்தோம்? ஈவன் நம்பர்னு பார்த்தோமா? ம், அடுத்து லெவன் பார்க்கலாமா? லெவன் ஆ லெவன் வந்து நில்லுங்கப்பா. இப்போ எத்தனை சேர் இருக்குன்னு என்ன சம்ரிதா? சீக்கிரம்.
Two, three, four, five, six, seven, eight, nine, ten.
Ten இருக்கா? இப்போ லெவனுக்கு எத்தனை வேணும்? ஆ போய் எடுத்தா எடுத்தா ஓடுங்க ஓடுங்க. இதோ இங்கே இருக்கு பாருங்க. ஆ வைங்க. ஆ இப்போ என்ன பண்ணுறேன்? பேர் சேர்க்குறேன், ஜோடி சேர்க்குறேன். சரி சரி சீக்கிரம் சரி. Very good. இப்போ மீந்துருச்சா? ஆ ஒரு சேர் மீறுதா? எத்தனை நம்பர், என்ன நம்பருக்கு ஒரு சேர் மீறுது? எலவன். அப்போ அது ஆட் நம்பரா ஈவன் நம்பரா? Very good. ஆ.